வீடியோ பிடிச்சிருந்தா தமிழ் தரவுகளுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அந்த பெல் பட்டனை ஒரு அழுத்து அழுத்திடுங்க. வாழ்க வளமுடன்.
ரொம்ப சந்தோஷம். அதான் நாங்கள் இருந்தப்போ ஒரு டீம் ஃப்ரெண்ட்ஸ் நல்லா இருப்போம், எல்லாம் ஷேர் பண்ணிக்குவோம். பிள்ளைகளோட இருக்கிற அனுபவம் எல்லாத்தையும் ஷேர் பண்ணி ரொம்ப ஹாப்பியா இருக்கும். எவ்வளவு சந்தோஷமா வேலை செஞ்சு அனுபவம் ரொம்ப இருக்கு. சில நேரத்தில் ரொம்ப கஷ்டமா தான் இருக்கும் ஒர்க் லோடு. ஆனா அதை செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறம் ரிசல்ட் வர்றப்போ நம்ம செஞ்ச போட்ட எஃபர்ட்டுக்கு ஒரு நல்ல பலன் கிடைச்சதுன்னு உண்மையாவே ரொம்ப சந்தோஷமா இருக்கும். எஸ்பெஷலி அந்த ரிசல்ட் வந்து பார்க்குறப்போ, அந்த 10 o'clock open பண்ணா அதை பார்க்குறப்போ அவ்வளோ ஈகரா இருக்கும். ஐயோ, நம்ம குரூப்ல பசங்க சீக்கிரம் எல்லாம் பாசிட்டிவ் வந்திருக்குடா அப்படின்னு அவ்வளோ ஆசையா பார்ப்போம். அப்ப நம்ம பள்ளி சென்டம் எடுத்தப்போ பரவாயில்ல, மாநகராட்சியில நம்மள பள்ளி சென்டம் வாங்கியிருக்குதுன்னு அந்த பெருமை எல்லாத்துக்குமே அந்த நேரத்துல ரொம்ப சந்தோஷமா ஃபீல் பண்ணோம். உண்மையாவே கடவுள் அந்த கிருபையை நம்மளுக்கு தந்தாரு. நம்ம சின்ன பிள்ளைகளா பார்த்தோம். இதே இடத்துல எத்தனையோ மீட்டிங் நடத்தும் பொழுது பேரண்ட்ஸோட சேர்ந்து எப்படி நிறைய மார்க் வாங்கலாம் அப்படின்னு சஜஷன் கொடுத்த அனுபவம் எனக்கு ஞாபகம் வருது. ஆனா இப்போ உங்களையெல்லாம் நல்ல பெரிய குடும்ப பெண்களாக நீங்க நல்லா மெச்சூர்ட் ஆகி உங்களை பார்க்கறது ரொம்ப சந்தோஷம். குறிப்பாக இதை முன்னால நின்று செஞ்ச Mrs Maithri, Mrs Visalakshi, Mrs Rukmani மற்றும் அனைவருக்கும் உண்மையாவே நன்றி சொல்றேன். இது ஒரு பெரிய எஃபர்ட். ரொம்ப சின்ன ஃபங்க்ஷன், மேடம் சொன்ன மாதிரி சின்ன ஃபங்க்ஷன் ஒழுங்கு பண்றதே கஷ்டம். நீங்க எல்லாம் வெவ்வேறு இடத்துல இருக்கீங்க, எல்லா ஃபோன் நம்பரையும் வாங்கி எங்களையும் பல மாதத்துக்கு முன்பாக கான்டாக்ட் பண்ணி கட்டாயம் மிஸ் நீங்க வரணும்னு எங்களை இன்வைட் பண்ணாங்க. எல்லாத்துக்கும் நன்றி. கடவுள் உங்களுக்கு நல்ல இதே மாதிரி எப்படி எவ்வளவு சந்தோஷமா இருக்கிறோமோ அதே போல உங்களுடைய வாழ்நாள் முழுவதும் நீங்க சந்தோஷமா இருக்கணும். அதாவது பொண்ணு சொல்றப்போ நியூட்டனுடைய முதல் விதியில சொல்லி கொடுத்தாங்கன்னு சொல்றப்போ ஃபர்ஸ்ட் விதியில என்ன சொல்லுதுனாக்கா, எந்த ஒரு எக்ஸ்டர்னல் ஃபோர்ஸும் இல்லாட்டி அந்த பொருள் அங்கேயே தான் இருக்கும். இப்போ ஒரு எக்ஸ்டர்னல் ஃபோர்ஸ் கொடுத்து எக்ஸ்டர்னல் எஃபர்ட் கொடுத்து ஆங்காங்கே இருந்த நம்மளையெல்லாம் இந்த இடத்துக்கு அந்த ஃபோர்ஸ் கொண்டு வந்திருக்கோம். அது மேடம் அந்த பிள்ளைக்கு கொடுத்த ஒரு பெரிய நல்ல ஒரு ஐடியா. ஒரு தாட், யாரோ ஒருத்தருக்கு ஒரு நல்ல எண்ணம் உதிக்கணும், அதை மற்றவங்களோட ஷேர் பண்றப்போ பின்னால் அது ஆக்ஷன்ல வரும். ஸோ அந்த அனுபவத்தை இந்த நாள்ல நாங்க பெற்றுக்கொண்டோம். எவ்வளவோ நாள் பணியாற்றின அனுபவம் உண்மையாவே இந்த இடத்துல வரும் பொழுது நான் உள்ள வர்றது, எல்லாம் கிளாஸ் ரூம் போறது திரும்ப திரும்ப ஞாபகம் வந்துட்டே தான் இருக்கும். மீண்டுமாக உங்களை பார்க்கறது ரொம்ப சந்தோஷம். கடவுள் உங்களுக்கு நல்ல சுகத்தையும் பலத்தையும் தரணும். Wish you all happy and prosperous bright new year 2025. Thank you.
தலைமை ஆசிரியர் அவர்களுக்கும் மற்றுமுள்ள ஆசிரியர்களுக்கும் சக மாணவிகளாகிய அன்பான மாணவிகளாகிய உங்களுக்கும் என்னுடைய அன்பார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இத்தனை ஆண்டு சர்வீஸில் நான் இந்த மாதிரி ஒரு ஃபங்க்ஷன் பார்த்ததே இல்லை. இதுதான் முதல் தடவை எனக்கு. நானும் 30 வருஷ சர்வீஸு செய்திருக்கிறோம், மற்ற இந்த பள்ளியிலே ஒர்க் பண்ணியிருக்கிறோம். ஆனால் ஒரு ஆண்டு மாதிரி இந்த மாதிரி நடந்தது இல்லை, நான் பார்த்தது இல்லை. இப்போ இந்த மாதிரி ஒரு ஃபங்க்ஷன், இந்த மாதிரி ஒரு விழா நம்ம மாணவிகள் உருவாக்கிக்கிறாங்கன்னா அது ரொம்ப பெருமைக்குரிய இதாகும். அதனால மாணவிகளாகிய உங்களுக்கு நீங்கள் பல்லாண்டு பல்லாண்டு காலம் நீடுகூடி வாழ்க. உங்கள் குழந்தைகளை நீங்களும் நல்லா வாழ, நல்ல குழந்தைகளை படிக்க வைக்கணும், நல்ல வழியாக இருக்கணும் என்று வாழ்த்திக் கொள்கிறேன்.
Happier than the days I had lived, because retirement shows only sadness plus happiness, prosperity, everything. But this day is immemorable, I think so. It adds to my life, I suppose. I became very sick, lost so many things, but I get back one by one, and this place is really great because it is like my home ground, home near my home. I will never forget this place. Sorry for talking too much. I think so I talk too much now after retirement, because I get a chance now and then. I have 3 grandchildren, to be personal. இந்த பள்ளியில் நான் வேலை செய்தது மிகவும் சந்தோஷமான நாட்கள். ஏனென்றால் பிள்ளைகள் மிகவும் கீழ்ப்படிதல் உள்ள பிள்ளைகள். First, I appreciate Headmistress Mrs. Velumani Madam, my English co-op partner, I can say. Those days, ரொம்ப administration, she's great. And I thought I'd spend only 5 minutes here. And I told my husband to wait. But you know something, all these emotions and everything has taken a lot of place. My son has come from Australia, his wife and my grandchild. And only today I am in kind of dress to look at appearance. So he said, where are you going? <laughs> I'm so sorry I cannot Our costume, my sari and all that, I would strip and fall down. நல்லா தடுக்கி விழுவேன் சாரி கட்டினா. அதனால பயம். ஏற்கனவே ரெண்டு மூணு முறை விழுந்துட்டேன். With all the fractures I have, spent most of the time under treatment. But it's a great miracle that I am alive today. ரொம்ப சர்ஜரிஸ் எல்லாம் நிறைய இங்கே தெரிஞ்சவங்க தான் வெள்ளூரில் நிறைய பேர் சிஎம்சியில் director come doctors my husband சைடில். ஆனாலும் உயிர் கொடுக்கறது வந்து கடவுள் தான். That breath, I know the value of breath of life. மூச்சு என்பது என்ன என்று எனக்கு தெரியும். ஒரு ஊசிக்கு பயப்படுற ஆளு. எல்லாரும் சின்ன ஊசி சின்ன ஊசி சொல்லி ஃபுல்லா குத்தி கருப்பாயிடுச்சு எல்லாம். ஏற்கனவே கருப்பு, அது something so scary it was. எல்லா இன்ஜெக்ஷன், ஈவன் இந்த டாக்டரே சொன்னாங்க, எப்படிம்மா நீங்க நல்லாயிட்டீங்க அப்படின்னு. She's a Christian doctor, she believes in miracles, but she herself said, "Oh, it's a miracle that you underwent so many surgeries." And I myself, I cannot believe how I got the courage, the guts, I should say, to come out of it. ஊசினாலே அவ்வளோ பயம். எங்க சிஸ்டர் பார்த்தீங்கன்னா ஊசினா இப்படிதான் காட்டுவாங்க டாக்டர்கிட்ட. She was so bold. ஊசினா பயமே இல்லை. அவங்களுக்கு டாக்டர் ஆகணும்னு ரொம்ப ஆசை. பட் நான் வந்து ரொம்ப பயம் மெடிக்கல் சைடு. பிள்ளைகள்லாம் வந்தாங்க அமெரிக்காலேருந்து. நான் வந்து suffering helped me throughout. ஒரு காலத்துல போய் பெருமையா சொல்லுவோம், ஒரு பையன் ஆஸ்திரேலியா, ஒரு பையன் அமெரிக்கான்னு. But when we suffer, it's different. இப்போ ஆஸ்திரேலியால இருந்து பையன் வந்திருக்கான். அது அவனும் மம்மி பார்க்குறோம் பார்க்குறோம், ஸ்டெப் இறங்கும் போது பார்க்குறோம். It's like that. But வீடு கூட மாற்ற முடியாது. ரெண்டு பேருக்கும் வயசாயிட்டனால எல்லாம் பழகியாச்சு. That is our Indian habit. இன்னும் எனக்கு வந்து ஒரு கப் காஃபி கூட யார்கிட்டயும் வாங்கி குடிக்க கூடாது. ஐ மீன், சாரி இல்லை, அந்த மாதிரி டைப்பு. யார் கூடயும் டேலி ஆகாது. அண்ட் I don't, அதுவே ரொம்ப வருத்தமா இருக்கும் சாப்பாடு கேட்க. வீட்டு எங்க வீட்டு சாப்பாடு தான் யார் சர்வன்ஸ் செஞ்சாலும் யார் செஞ்சாலும் அது புரிய மாட்டேங்குது யாருக்கும்.
இந்த மூணு எழுத்துங்கிறாங்கல்ல, அது போன காலமெல்லாம் மாறிடுச்சு. இப்போ வந்து நமக்கு they think we are proud. I am basically proud only. இப்போ I feel very bad for a handful of எல்லாமே இருக்குமா, பணம் இருக்கு, சாப்பாடு இருக்கு, எல்லாம் இருக்கு. அந்த சாப்பிட்ற சக்தி இல்லை. The interest, everything. I wear good clothes, everything is there. And people think I'm stylish or whatever. ஒன்றும் இல்லை. இப்போ இங்கிலீஷ் பேசினாலே தப்பாக போயிடும். அதனால சம் பீப்புள் இன்னும் விட்டு கொடுக்கல அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறேன். ஆனால் கடவுள் என்ன விட்டு கொடுக்கல, அது ஒரு இது. எவ்ரிபடி சர்ப்ரைஸ். எனக்கு பேச்சு உரிமை எல்லாமே வேணும். இப்போதான் ரொம்ப ரியலைஸ் பண்ணுறோம், more than at any time. நல்ல வேளை நம்ம பேரங்கெல்லாம் நல்லா well settled in English, so they understand. I feel good. Parimala miss ஒரு மாதிரி பார்க்குறாங்க. பரிமளாக்கு எனக்குமே கொஞ்சம் கொஞ்சம் tough time argument. We argue with each other. எது வந்து
சொல்லிக்கிறேன். இந்த நேரத்தில் நான் ஏன் இங்க வந்தேன்னா, ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஆர்எஸ் பள்ளியில தான் செகண்ட் கிரேட் டீச்சரா பணிபுரிந்தேன். அப்போ சிகே பரிமளா மிஸ் தான் இருந்தாங்க. அவங்க ஏஹெச்எம் இருந்தாங்க. இப்ப பேசுனாங்க இல்லையா மிஸ் பரிமளா மிஸ், இப்ப பேசுனாங்க இல்லையா, அவங்க தான் ஏஹெச்எம். அப்போ அவங்களோட ஃபிகர் நல்ல கலர் குண்டா இருப்பாங்க. அவங்கள பார்த்தாலே நான் பயந்துக்குவேன். ஏன்னா அப்ப வந்து நான் சின்ன பிள்ளை, அன்மேரிடு. மிஸ்ஸை பார்த்தா பயந்துக்குவேன். ஆனாலும் கரெக்டா பார்ஷியாலிட்டி இல்லாம டியூட்டி அலாட்மெண்ட் போடுவாங்க. அது உண்மையிலேயே அவங்கள மறக்க முடியாது. ஏன்னா நான் வந்த புதுசுன்னு சொல்லிட்டு எனக்கு எல்லாம் டியூட்டி போட்டு வைப்பாங்க. புது டீச்சர் தானே கேட்க மாட்டாங்கன்னு. ஆனா நோ பார்ஷியாலிட்டி that miss. என்னன்னா அவ்வளோ அழகா கைண்டா கொண்டு போவாங்க. அது போல ஏதாவது ஒரு கீ செயின் கொண்டு வந்தா பிரபா இந்தா அப்படின்னு சொல்லி கொடுப்பாங்க. ஒரு கார்லண்ட் வந்து பரிமளா மிஸ்ஸுக்கு கிடைச்சது. என்னோட மேடம் வந்தாங்க. இப்ப என் மேடம் போட்டோ காட்டுனேன், அவ்வளவு சந்தோஷப்பட்டாங்க. ஏன்னா குண்டா நல்ல கலரா நம்ம முன்னாள் சீஃப் மினிஸ்டர் ஜெயலலிதா அம்மா மாதிரி இருப்பாங்க. ஆனா இப்ப பார்த்தா அடையாளம் தெரியல. அதே போல கிறிஸ்டினா மேடம் நான் ஒர்க் பண்ணியிருக்கேன். ரொம்ப கைண்டு. அதை கூடவே கூட்டிட்டு போவாங்க. எங்கனாலும் அவங்களோட தான் போவோம். ஸ்போர்ட்ஸ் மீட் நடத்தணும். மேடம் ஞாபகம் இருக்கா? ஸ்போர்ட்ஸ் மீட் ஒவ்வொரு கடை.
ஏறுவோம் ஸ்பான்சருக்கு. ஒவ்வொரு கடையா ஏறி வெற்றிகரமா அந்த ஸ்போர்ட்ஸ் மீட்டை நடத்தணும். அதே போல மேடம் ஏதாவது சாப்பிட கொண்டு மிஸ் இந்தாங்க சாப்பிடுங்க, பிரபா இந்தா அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா கொஞ்சம் ஏதாவது ஈட்டபிள்ஸ் எல்லாம் கொடுத்தாங்கன்னா நல்லா சாப்பிடுவேன் நானு. அதனால மேடம் கூப்பிட்டு கொடுப்பாங்க. அவங்களோட சாரீஸ் எல்லாம் ரசிப்பேன். அவங்க இங்கிலீஷ் ஃப்ளூயன்ட் நல்லா இருக்கும். ஸ்டேஷனரி ஒரு டிஃப்ரெண்ட் மீனிங் எல்லாம் சொல்லுவாங்க. ஸ்டேஷனரினா நம்ம என்ன நினைப்போம், நம்ம வந்து புக் நோட் புக்ஸ். ஆனா இவங்க சொன்ன மீனிங் நம்ம வெயிட்டிங் ஹால் பஸ் ஸ்டாப் இருக்கு இல்லையா, அது அவ்வளவு அழகான. இவங்க இன்னும் கொஞ்ச நாள் இருந்தா நல்லா இங்கிலீஷ் கத்துக்கலாம். ஆங்கில புலமை பயங்கரமா இருக்கும். ஆனா நான் மிஸ் பண்ணிட்டேன். இப்ப இங்கிலீஷ் டீச்சரா இருக்கேன். ஆனா உங்களை நான் மிஸ் பண்றேன் மேம். ரொம்ப நல்லா இருக்கும். அப்ரிசியேஷன் ரொம்ப அழகா இருக்கும் உங்ககிட்ட. அதாவது ஏதாவது ஒண்ணு பண்ணிட்டோம்னா பின்னாடியே வந்து அப்ரிசியேட் பண்ணுவாங்க. அந்த குணம் கிருஷ்ணா மேடம் இருக்கு. கடைசியில என்னை பிரியும் போது அழுதுட்டு தான் வந்தாங்க மேடம். ஒரே தட்டுல தான் சாப்பிடுவோம். சாப்பிட்டோன்னே சாரி வாங்கி கொடுத்தாங்க. நீங்க சாரி வாங்கி கொடுத்ததை பத்திரமா வச்சிருக்கேன். அவ்வளோ கிருஷ்ணா மேடமே இப்ப பார்க்கும்போது சூழ்நிலைகள்லாம் எப்படி மாறுது. அவங்களோட சாரியை நான் ரொம்ப ரசிப்பேன். முன்னாடி விட்டு பின்னாடி ரசிப்பேன். கடைசியா நாங்க எடுத்த போட்டோ இருந்தது, அதை தேடிட்டு இருந்தேன். அதனால சாரீஸ், நான் சாரீஸ் பிரியை.